உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2025 சனி பெயர்ச்சி மகரம் ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026வது வருஷத்துல தான் பிப்ரவரி மாதம் இறுதியில் சரியாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி, அதாவது கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிற விஷயத்துல, சனி பயிற்சிக்கான பலன் அப்படிங்கிற விஷயத்துல மாறுபட்ட கருத்து கிடையாது. அந்த வகையில மகரம் ராசியை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பிலிருந்து முழுவதுமாக விலகி மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சனியாக மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே கடந்த வருஷங்களில் ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பில் தேவையில்லாத பாதிப்புகள், தேவையில்லாத சங்கடங்கள், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய பெரிய முயற்சி எடுக்க வேண்டிய கட்டாயங்கள், நிர்பந்தங்கள் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, அதாவது என்னதான் ஏழரை சனியாக இருந்தாலும் மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால அவ்வளவு பெரிய கெடுதல் பண்ண மாட்டார்னு ஒரு ஆறுதலாக சொல்லலாம். ஆனால் மகர ராசியை சேர்ந்த நிறைய பேர் மருகி தவிச்சிங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சொல்ல முடியாத சோதனைகள், அதாவது வெளியில காட்டிக்க முடியாத வேதனைகள் நிறைய இருந்தது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான சோதனைகளும் வேதனைகளும் முற்றிலுமாக விலகி மிகப்பெரிய முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பயிற்சி அமையுது. பொதுவாகவே பாப கிரகமாக விளங்கக்கூடிய, நீதி கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பத்துக்களை, முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிறது உண்மையான விதி. இதுல இன்னொரு விஷயம், அந்த மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது இவ்வளவு நல்லது பண்ணுவார்னு சொல்றோம் இல்லையா, அந்த மூன்றாம் இடமே குரு பகவானுடைய வீடா இருக்கிறதுனால அந்த குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் சம்பந்தப்படும் பொழுது சாஸ்திர ரீதியாக குரு பகவானும் சனி பகவானுக்கும் சம்பந்தம் ஏற்படும் பொழுது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில மகர ராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் நீங்கள் தரித்திரம் பிடிச்ச மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட இந்த சனி பெயர்ச்சியில் சரித்திரம் படைக்கக்கூடிய சாதனைகளை செய்ய வைப்பார் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. அதே மாதிரி கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்துக்கு ஒதுங்கி போனீங்களோ, எந்தெந்த விஷயத்துக்கு பதுங்கி இருந்தீங்களோ, எந்தெந்த விஷயத்துல பணிவாக இருந்தீங்களோ, அவை எல்லாவற்றிலும் மிகப்பெரிய துணிவாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பாரு.
கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல காவல் நிலையத்துக்கு போனால் கூட கை கட்டி நிற்கக்கூடிய கடும் சோதனைகளை கொடுத்த சனி பகவான் இப்போ அந்த சனி பயிற்சியில் வந்து அதே காவல் நிலையத்துக்கு போனால் கூட கை நீட்டி பேசக்கூடிய, பஞ்சாயத்து பேசக்கூடிய, அதிகாரமாக பேசக்கூடிய மிகப்பெரிய அதிகாரத்தை இந்த சனி பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. பெத்த தாயாக இருந்தாலும், பெத்து போட்ட பிள்ளையாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், காசு இல்லாத ஒரே காரணத்துக்காக உங்களை வந்து தேவையில்லாமல் பார்வையாலேயே உதாசீனப்படுத்தினாங்க இல்லையா, அவங்களே உங்களை வந்து அதிகபட்ச மரியாதையோடு, நிறைய பேருக்கு சொந்த வீட்டில் மதிப்பு இருந்துட்டு இருக்காது, வெளியில வந்து மதிப்பு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருப்போம். ஆனால் சொந்த வீடாக இருந்தாலும் எந்த வீடாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். உங்களை பார்த்தாலே நீங்கள் செவப்பாகவே இருந்தால் கூட கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கிற மாதிரி உங்களுடைய முகம் வந்து இருளண்டி போன மாதிரி இருந்துட்டு இருந்தது இல்லையா? அப்படி இல்லாமல் நீங்கள் கருப்பாகவே இருந்தால் கூட அதில் ஒரு கலையாக நிலையாக சம்பத்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பாக இந்த சனி பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. விளையாட்டாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா விபரீதமான ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே மகரத்திற்கு நிகரம் இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய மகரத்தை சேர்ந்த நீங்கள் தகர மாதிரி கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டீங்க, தத்தளிச்சிங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் தகரமாக இருக்கக்கூடிய அனைவருமே தங்கமாக மாறக்கூடிய, தங்கமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு அங்கத்தை மிகப்பெரிய அற்புதத்தோடு செய்யக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையுது. பயப்பட வேண்டாம். மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறதுனால இவ்வளவு முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் வந்து சனி பகவான் 3, 6, 11 இருந்தார் அப்படின்னா இன்னும் மிகப்பெரிய பாக்கியங்களை, அளப்பரிய சம்பத்துக்களை ஆச்சரியமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.